அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது அந்த வரிசையில் நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் ஹரிஹர மாயா என்ற படமாகும். இந்த படத்தினை சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் சார்பாக டி ஆர் சுந்தரம் அவர்கள் தயாரித்திருக்கிறார். டி ஆர் சுந்தரம் அவர்கள் பக்தி படங்களை எடுப்பதில் அதிக ஆர்வம் இல்லாமல் குறைந்த அளவில்தான் படங்களை எடுக்க ஆரம்பித்தார். ஆனால் எல்லோரும் எடுக்கும் பக்தி படங்களை விட நாம் புதுமையான கதையை தேடி எடுத்து படமாக்குவோம் என்று அப்படி அரிதான கதையை தேடி எடுத்த படம்தான் இந்த ஹரிஹர மாயா திரைப்படம். சி வி ராமன் என்னும் வெற்றி பட இயக்குனர் எடுத்த இந்த திரைப்படத்தின் கதை சுருக்கத்தை பார்ப்போம். தமிழ் சினிமாவில் இன்று வரை யாரும் எடுக்காத கதைதான் சிவபெருமான் பிச்சாடனர் அவதாரத்தை சொல்லும் கதையாகும் இந்த ஹரிஹர மாயா திரைப்படம். சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவங்களில் ஒன்றாகவும் பிச்சை ஏந்தும் இளைஞனாக அவதரித்த பிச்சாடர் வரலாற்றை எடுத்திருக்கும் படமாக இது போற்றப்படுகிறது. தாருகா வனம் என்னும் வனத்தில் ரிஷிகளும் அவர்களது மனைவிகளும் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் வேள்விகள் மூலம் பல வரத்தினையும் பெற்று அரிய சக்திகளையும் பெற்றவராக வாழ்கிறார்கள். இந்த அபூர்வ சக்தியையும் வரத்தையும் பெற்றதால் இவர்கள் தங்களுக்கு நிகராக இந்த உலகில் வேறு யாருமில்லை, கடவுள்கள் என்று மக்களால் போற்றப்படும் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் நமக்கு கீழேதான் என்ற செருக்கிலும் மமதையிலும் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படியாக பேசும் இவர்கள் இல்லறம் நடத்தி கொண்டே பேசுவதை அறிந்த இறைவன் ரிஷிகளுக்கும் அவர்களது மனைவிகளுக்கும் ஒரு பாடம் புகட்ட விஷ்ணுவை மோகினி வடிவில் அழகிய பெண்ணாக்கி இருபத்தைந்து வயது கட்டழகு இளைஞனாக சிவபெருமான் பிச்சாடன் என்ற வேடத்தில், அதாவது பிச்சை எடுத்து சாப்பிடும் வேடத்தில் தனது அழகான மனைவியுடன் அந்த தாரிகா வனத்தில் உள்ளே நுழைந்து சப்தமாக பாடல்களை பாடிக்கொண்டே செல்கிறார்கள். பாடல்களை பாடிக்கொண்டே பிச்சை கேட்டு செல்வதை கண்ட ரிஷிகளின் மனைவிகள் கட்டழகனான சிவபெருமான் மீது ஆசை கொண்டு காதல் கொள்கிறார்கள். ரிஷிகள் அனைவரும் அழகான மோகினி வடிவில் இருக்கும் விஷ்ணுவின் மீது ஆசைப்படுகிறார்கள். இவர்கள் எல்லோரும் தங்களை மறந்து காதல் வயப்பட்டு இருக்கிறார்கள். இவர்களை அந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டு சிறிது நேரத்தில் விஷ்ணுவும் சிவனும் மறைந்து விடுகிறார்கள். சிறிது நேரத்தில் அந்த மயக்கத்தில் இருந்த ரிஷிகளும் அவர்களின் மனைவிகளும் மதி மயக்கத்தில் இருந்து விடுபடுகிறார்கள். தங்களின் மனைவியை மயக்கிய பிச்சைக்காரனையும் தங்களை மயக்கிய அந்த பிச்சைக்காரனின் மனைவி மோகினியையும் அழிக்க அபச்சார வேள்வியை செய்கிறார்கள். அந்த வேள்வியில் தோன்றிய யானை, பாம்பு, புலி, மான், பூதப்படை போன்றவற்றை வரவழைத்து பிச்சைக்காரன் வடிவில் வந்த சிவபெருமான் மீது ஏவி விடுகிறார்கள். இவையெல்லாம் சிவபெருமானுக்கு அணிகலன்களாக மாறுகின்றன. உடனே சிவபெருமான் அவர்கள் முன்பு தோன்றி அவர்கள் அனுப்பிய மிருகங்கள் மற்றும் பொருட்களை உடலில் அணிகலனாக சூடி பிரம்மாண்டமாக ஆக்ரோஷத்துடன் நடனமாடுகிறார். வந்தது சிவன்தான் என்று ரிஷிகளும் அவர்களது மனைவிகளும் தரையில் வீழ்ந்து வணங்கி கதறி அழுகிறார்கள். உடனே சிவபெருமான் தனது சுய உருவில் தோன்றி, கர்வம் செருக்கு ஒரு மனிதனுக்கு வந்தால் என்னவாகும் என்பதை மண்ணுலக மாந்தர்கள் உங்களை பார்த்து அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி மறைகிறார். இது புராண கதைதான். இதுதான் இந்த படத்தின் கதையாக எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தில் சிவபெருமான் நிர்வாணமாக வருவதாகத்தான் புராணங்களில் இருக்கிறது. ஆனால் இந்த திரைப்படத்தில் அப்படி எடுக்காமல் கச்சை ஆடை அணிந்தபடி சிவபெருமான் வருவதாக படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. சி வி ராமன் அவர்கள் கதை எழுதி இயக்கிய இந்த திரைப்படத்திற்கு வசனத்தினை ஜி சுந்தர பாகவதர் எழுதியிருக்கிறார். சங்கீத சாம்ராட் ஜி ராமநாதன் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். டி வி நடராஜன் என்பவர் பாடல்களை எழுதியிருக்கிறார். சிவபெருமான் வேடத்தில் இந்த திரைப்படத்தில் சி எஸ் செல்வரத்தனம் அவர்கள் சிறப்பாக நடித்ததாக அனைத்து பத்திரிகைகளும் அன்று மிகவும் சிறப்பாக அவரை புகழ்ந்து எழுதியிருக்கின்றன. விஷ்ணுவாக சி வி வி பந்துலு அவர்கள் சிறப்பாக நடித்திருக்கிறார். இவர்களுடன் S T Subbaiah, T S Krishnaveni, T S Jaya, P R Mangalam போன்ற அனைத்து நட்சத்திரங்களும் மிக சிறப்பாக நடித்து இந்த ஹரிஹர மாயா திரைப்படத்திற்கு பெருமையை சேர்த்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பதினைந்தாயிரத்து பதினான்கு அடியில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று சென்சார் செய்யப்பட்டு இருபத்தி நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று வெளியாகி ஓரளவு சுமாராகவே ஓடியிருக்கின்றது இந்த ஹரிஹர மாயா திரைப்படம். தமிழ் சினிமாவில் முதன் முதலாக சிவபெருமானின் அழகிய அவதாரமான பிச்சாடனன் வேடத்தை முதன் முதலாக படமாக்கிய முதல் தமிழ் படம் என்ற பெருமையை இந்த ஹரிஹர மாயா திரைப்படம் பெற்றுள்ளது. அன்பான சினிமா கொட்டகை நேயர்களே, இந்த திரைப்படம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த கடைசி படமாகும். இதுவரை நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் பார்த்தோம். அனைத்து படங்களையும் பார்த்து ஆதரவளித்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.